Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ப்ளவுஸை வந்து தைக்க வாங்குறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும், நம்ம வந்து என்னென்ன விஷயம்லாம் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் டெய்லராக இருக்கீங்க இல்லை பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட ப்ளவுஸ் கொடுக்க வர்றாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் புதுசாக வந்து நம்மகிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அந்த ப்ளவுஸோட லென்த்து வந்து எவ்வளோ இருக்குது, எத்தனை நான் தொண்ணூறு பாயிண்ட் இருக்கா, இல்லை ஒன் ஒரு மீட்டர் இருக்கா, இல்லை எண்பது பாயிண்ட்டு தான் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அளந்து பார்த்துக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. உங்களுக்கு வந்து இந்த கஸ்டமருக்கு கிளாத் வந்து இவ்வளோ தான் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல, நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, அவங்க கொடுக்குற அளவு ப்ளவுஸை அந்த ப்ளவுஸ் மேலே வச்சு பாருங்கள். அப்போ வந்து நமக்கு ஒரு குத்து மதிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். சில பேர் வந்து அளவு வந்து ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் இருப்பாங்க, இல்லை தேர்ட்டி எயிட் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து தொண்ணூறு பாயிண்ட் எண்பது பாயிண்ட் தான் எடுத்து கொடுப்பாங்க. அது வந்து தைக்க முடியாது அப்படிங்கிறதுலாம் கிடையாது, தைக்கலாம் முடியும். ஆனால் வந்து கொஞ்சம் ஆம்கோல் கிட்டலாம் கையில் வந்து ஒட்டு போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்லே வந்து சொல்லிடுங்க. இது ஒரு பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒட்டு போடுற விஷயம்லாம் இருக்காதுக்கா, உங்களுக்கும் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாள் உழைக்கும் அப்படிங்கிற மாதிரி முதல்லே வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஏன்னா ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுக்குறவங்களுக்கு அந்த விஷயம்லாம் தெரியாது, நம்ம டெய்லர்னால அதெல்லாம் தெரியும். அதனால் நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிடுங்க. அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இன்ன ரேட்டு வந்து நான் வாங்குறேன்க்கா அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுங்க. ப்ளவுஸு வாங்க வரும்போது இவ்வளோ ரூபா வந்து கொண்டு வந்துருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. லைனிங் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னாலும் லைனிங்கும் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து முதல்லே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க போனதுக்கப்புறம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, அப்புறம் நான் கரெக்டாக தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சின்ன சின்ன பிரச்சனைலாம் வரும். அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர் கொடுக்குற ப்ளவுஸில் எந்த டேமேஜும் இருக்கா, இல்லை ப்ளவுஸ் வந்து நமக்கு பத்துமா அவங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் முதல்லே வந்து நம்ம செக் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சில கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்து முன்னாடி தைச்சவங்களாம் எனக்கு வந்து நான் கொடுக்குற கிளாத்தில் தான் தைச்சி கொடுப்பாங்க, நீங்கள் தான் என்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா பத்து பாயிண்ட் கேட்கிங்க அப்படின்னு கஸ்டமர் சொல்ல தான் செய்வாங்க. நான் என்கிட்டயுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வந்து சொல்லணும். நம்ம ஆம்கோல் சைடில் அவங்க அளவு ப்ளவுஸில் ஒட்டு போட்டிருக்கா அப்படின்னா அந்த இடத்த காமிங்க, இந்த இடத்துல வந்து ஒட்டு போட்டிருக்கு, இது வந்து நீங்கள் வந்து துவைக்க துவைக்க வந்து இத்துரும் அந்த இடம், அதனால ரொம்ப நாள் வந்து ப்ளவுஸ் வந்து உழைக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். அதே மாதிரி பட்டிக்கு உள்ளே கொடுக்குற கிளாத்துமே நம்ம வந்து வேறு கலர் வச்சு சில பேர்லாம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கிளாத் இருந்திருக்காது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நான் பத்து பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கேட்டேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களுமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க ப்ளவுஸ் வந்து உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட பத்து பாயிண்ட் வந்து எடுத்து தருவாங்க.
அதே மாதிரி ஒரு சாரியோட ப்ளவுஸ் வந்து எழுபது பாயிண்ட் தான் இருக்குது, அவங்களுக்கு வந்து தைக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது தைக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. இல்லை நான் தைச்சி தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ஒட்டு போட்டு அப்படி வந்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும் அந்த ப்ளவுஸ் தைக்கும்போது. அதே மாதிரி அவங்களுக்குமே என்ன இவ்வளோ ஒட்டு போட்டு தைச்சிருக்கீங்க, இல்லை முதல்லே நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம்ல எனக்கு வந்து பத்தாது அப்படிங்கிறத, நான் வேறு கிளாத் எடுத்து கொடுத்துருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வரும். அதனால் வந்து ப்ராக்டிக்கலாக அவங்கக்கிட்ட வந்து எழுபது பாயிண்ட் தான் இருக்குது, நான் இதில் வந்து தைச்சா ஒட்டு போட்டு தான்க்கா தைக்க முடியும், நீங்கள் வந்து என்ன செய்கிறது அப்படிங்கிறத கேட்டுருங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த கஸ்டமர் வந்து வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்காமல் நம்மளால் முடியும் முடியாதுங்கிறத வந்து நம்ம வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிடுங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து ஒரு வேளை வந்து புரிஞ்சிக்காமல் சொல்கிறாங்க, நம்ம சொல்கிறத வந்து கவனிக்கலை அப்படிங்கன்னா கூட நமக்கு என்ன டெய்லருக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் தைக்க கொடுக்குறீங்க, அந்த ப்ளவுஸில் எல்லா கிளாத்துமே அதில் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா விறுவிறுன்னு வந்து வந்து அவங்க தைச்சி கொடுத்துருவாங்க. இதே இது நிறைய ஒட்டு போடணும் அப்படின்னா டைமும் அவங்களுக்கு வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி வேலையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு பயத்திலேயே கடைசி வரைக்கும் தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட முதல்லே சொல்லிடுங்க. அதே மாதிரி ஒரு ப்ளவுஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு மாடல் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ரெ சாரீ ஒரு கலர் ப்ளவுஸ் ஒரு கலர் அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் கலரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சாரியிலே கட் பண்ணிக்கலாமா, இல்லை வந்து நம்ம கிளாத் வந்து அந்த கலரில் எடுத்து தச்சுக்கு தரணுமா அப்படிங்கிற விஷயத்த வந்து வெளி கரெக்டாக வந்து கேட்டுருங்க. ஏன்னா அவங்க வந்து தச்சு கொடுங்க இந்த மாடல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து சாரியில் ஒரு வேளை கட் பண்ணிவிட்டு அந்த சாரீ வந்து அவங்களுக்கு பத்தாமல் போயிட்டு அப்படின்னாலும் நமக்கு பிரச்சனை. அதனால் அதை வந்து தெளிவாக வந்து கேட்டு கேட்டுருங்க. அதே மாதிரி மாடல் ப்ளவுஸ் தைக்கும்போது தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த டிசைனுக்கு நமக்கு எவ்வளோ சார்ஜ் வரும், என்னெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும், எல்லாத்தையுமே அவங்ககிட்ட வந்து முதலே சொல்லிடுங்க. நம்ம வந்து போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இது இவ்வளவு இது இவ்வளவுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் நமக்குமே டைம் வேஸ்ட்டு. அதனால் அவங்க இருக்கும்போதே என்னென்ன வாங்கணும், ஒரு லேஸ் வாங்கணும், இல்லை செயின் ஸ்டோன் வாங்கணும், இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ரூபா அப்படிங்கிறத, அதெல்லாம் வந்து சொல்லிடுங்க. இது இவ்வளோ ரூபா வரும், இது இவ்வளோ ரூபா வரும், தைக்கிறதுக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக நீங்கள் வந்து சொல்லிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து தச்சு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க அமௌண்ட்டு தரல, இல்லை என்ன ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பேச்சு வரக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து கரெக்டாகவே இருங்க. அதே மாதிரி அந்த ப்ளவுஸுக்கு வந்து நம்ம என்ன வாங்கினாலும் சரி பில் போட்டு வாங்கி நீங்கள் வந்து கஸ்டமர் கையில் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதில் மனஸ்தாபம் இருக்கக்கூடாது, நமக்கும் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் எந்த பொருள் அந்த கஸ்டமருக்காக வாங்குறீங்களோ அதை வந்து பில் போட்டு அவங்க கடையில் வாங்கி அதை வந்து அவங்க கையிலே வந்து காசு கொடுக்கும்போது கொடுத்துருங்க. அப்படிங்கும்போது நமக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை அவங்க வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சொல்கிறீங்க நான் வாங்கி தரேன்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க நான் வச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பேசிடுங்க. அதே மாதிரி ஒரு சாரீ ஃபால்ஸ்னாலும் நமக்கு வந்து இருபது ரூபாய்க்கு சாரீ ஃபால்ஸ் இருக்குது, நாற்பது ரூபாய்க்கு இருக்குது. அவங்கக்கிட்ட என்ன சார்ஜில் வேணும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வைங்க. நம்ம வந்து முதல்ல எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு எந்த விதமான டவுட்டுமே வராது.
அதே மாதிரி ஒரு சாரீ கொடுக்குறாங்க, இல்லை சுடிதார் வந்து கை தைக்கிறதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கையில் வந்து கை எவ்வளோ இருக்குது, அதில் முக்கால் கைக்கு துணி இருக்கா, இல்லை சின்ன கை தான் இருக்கா அப்படிங்கிறத வந்து முதல்லே செக் பண்ணிடுங்க. இது இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிறதையுமே மேட்ரை வந்து சொல்லிடுங்க. ஏன்னா அவங்க போனதுக்கப்புறம் அவங்க இருக்கிற கை கையை தைங்கன்னு மொட்டையாக கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து தைச்சி வச்சுருப்போம். அவங்க வந்து ஃபுல்லாட்டு சொன்னாங்களா இல்லை நம்ம வந்து அரை கை தான் சொன்னாங்களான்னா திரும்பி வந்து நம்ம பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த விஷயத்தையுமே வந்து கரெக்டாக வந்து கேட்டு வைங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நைட்டி வந்து பிடிக்க கொடுக்குறாங்க அப்படின்னா அளவு நைட்டி அவங்ககிட்ட கேட்டுருங்க. நைட்டிலாம் வந்து நீங்கள் கரெக்டாக மெஷர் பண்ணி உங்களால் வந்து அடித்து தைக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு அளவு நைட்டி கொடுங்க, நான் அது மெஷர்மெண்ட் வச்சு நான் வந்து உங்களுக்கு தைச்சி கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. எப்போவுமே வந்து நம்ம வேலையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு நம்ம என்ன வழி உண்டோ அதை வந்து நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தைக்கிறதுல எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது தெரியாது. சின்ன சின்ன விஷயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட டேரெக்டாகவே சொல்லிடுங்க. நம்ம வந்து ஒரு டிசைனுக்கு வந்து காசு சொல்கிறோம் அப்படின்னா அந்த டிசைனுக்கு வந்து நம்ம பண்ணுற வேலைக்கு நமக்கு அதுக்கு தகுந்த கூலி இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப ஜாஸ்தியுமே சொல்லி சொல்லாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அந்த மாடல் ப்ளவுஸ் வந்து அதிகமாக வராமல் போயிடும். அதனால் ஒரு ரீசனபிளாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து கரெக்டாக சொல்லுங்கள். எப்போவுமே நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து மாடல் ப்ளவுஸ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது, நம்ம வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசித்து வந்து அமௌண்ட்டு வந்து கேளுங்க. அந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து சொல்லிடுங்க கஸ்டமர்கிட்ட, இவ்வளோ ரூபா ஆகும், இவ்வளோ நேரம் ஆகும் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுங்க. உங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன ஐடியா சின்ன சின்ன விஷயத்தில் வந்து அவங்களுக்கு செலவு கம்மி பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து சொல்லணும். அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு எல்லா ப்ளவுஸ்க்கும் வந்து அவங்க ரோப் வைக்கிறாங்க, அதே மாதிரி ரோப்பில் வந்து ஹேங்கிங் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், ரொம்ப காஸ்ட்லியான சாரீக்கு மட்டும் வைங்கக்கா, இதே மாதிரி இது வந்து அடிக்கடி நீங்கள் தண்ணியில் முக்குனீங்க அப்படின்னா கருத்து போயிடும், அதனால் நம்ம வந்து துணியிலே வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்கள் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும். இந்த பொண்ணு வந்து அனாவசியமாக நமக்கு வந்து காசு செலவு பண்ண வைக்கக்கூடாது, கரெக்டாக சொல்லுது அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும். அப்போ வந்து மற்றவங்கக்கிட்டேயே அதை வந்து சொல்லுவாங்க. அது வந்து இன்னுமே வந்து உங்க நமக்கு வந்து கஸ்டமர் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை உங்கள் கஸ்டமர் வந்து உங்களை விட்டு கண்டிப்பாக எங்கேயும் போக மாட்டாங்க. நான் வந்து எனக்கு என்னோடய கஸ்டமரோட குழந்தைங்க, அதாவது அவங்க பொண் பொம்பளை பிள்ளைங்க யாராவது ப்ளவுஸ் கொடுக்காங்க அப்படின்னா இந்த சாரீக்கு இவ்வளோ இவ்வளோ ஒர்த்துக்கு தைச்சா போதுமா அப்படிங்கிறத வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அவங்களுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சரிக்கா இந்த மாதிரி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும், இந்த பொண்ணு தேவையில்லாமல் நமக்கு செலவு இழுத்து விடாது அப்படி அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்படிங்கும்போது நம்ம அவங்க வீட்டு சொந்தக்காரங்களுக்கோ இல்லை அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ வந்து அவங்க யாராவது டெய்லர் தெரியுமா எனக்கு தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா டப்புன்னு நமக்கு நம்மளோட ஞாபகம் தான் அவங்களுக்கு வரும். அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்களே கஸ்டமரை வந்து நாலு பேரை கூப்பிட்டு வருவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு டெய்லியுமே தொழில் வந்து இருக்கும். நம்ம வந்து ஒரே நாளில் வந்து ஒரு ஒருத்தங்கிட்ட வந்து நம்ம சம்பாதிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு வந்து ரெகுலராக அவங்க வரணும், அதே மாதிரி அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்க வந்து நாலு கஸ்டமரை கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட்டில் நம்ம இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து இந்த தொழிலில் வந்து மே இன்னொரு நாலு பேர் வரும்போது நமக்கு வந்து வருமானமும் அதிகமாகும், நம்மளோட வேலையும் அதிகமாக இருக்கும்.
நமக்கு வந்து டெய்லி வந்து வருமானம் வர்ற அளவுக்கு நம்ம நம்மளை வந்து நம்ம த இப்படி தான் வந்து தயார்படுத்தணும். அப்போனா தான் நமக்கு வந்து டெய்லி வந்து வேலை இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நீங்கள் வந்து டெய்லராக இருக்கீங்க இல்லை வந்து கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் வந்து தையல் தொழில் பழகுறாங்க, புதுசாக வந்து தைக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.